ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்ல விரும்புறேன். அதே மாதிரி ஃபியூச்சர்ல சப்போர்ட் பண்ற உறவுகளுக்குமே நான் ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கேன். எனக்கு எப்பவுமே வந்து நான் வீடியோ போட்டாலும் போடாக்காட்டியும் ஒரு அன்பு ஒரு சப்போர்ட் கொடுக்குற இன்ஸ்டா அண்ட் யூடியூப் ஃபேமிலி எல்லாருக்குமே thank you very much. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாக்க, ஆடி மாசங்க. ஆடி மாசம்னா கூழ் ஊத்துறது, கும்பசோறு போடுறது அப்படின்றதுதான் என்னை பொறுத்தவரையும் ரொம்ப தெரிஞ்ச விஷயமே. அதுக்கடுத்து ஆடி கிருத்திகை திருத்தணியில ரொம்ப விசேஷமான நாள் என்னுடைய ஊர்ல. ஸோ அந்த மூணு விஷயங்கள் என் மைண்ட்ல எப்பவுமே இருக்கும். ஸோ நம்ம இந்த ஆடி மாசம் கூழ் ஊத்த போறோம். ஸோ என்னென்ன பண்ணிருக்கேன் அப்படின்றத பாருங்க. ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால எனக்கு ஆடி மாசம் ஒண்ணும் இல்லை, இயல்பாவே எப்பயாவது சாமி கும்பிடணும் அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிப்பேன். ரெண்டு நாள் தேவைப்படும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஆடி மாசம் அப்படின்னாக்க நாங்க வேப்பிலை வந்து தோரணம் எல்லாம் கட்டி எல்லாமே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கூழ் ஊற்றுவோம். ஸோ அந்த மாதிரி நான் எதெல்லாம் முன்னாடி நாள் ரெடி பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே முன்னாடி ரெடி பண்ணிட்டு என் கூட என் குழந்தை லக்கியும் ஹெல்ப் பண்ணா. ஸோ நம்ம கூழ் ஊட்ட போறோம் அப்படின்னாலே முன்னாடி நாள் நம்ம கூழ் காசணுங்க, அதுக்கு முந்தின நாள் மாப்பானை கரைக்கணும். ஸோ இந்த மாதிரி பெரிய ப்ராசஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து நான் முன்னாடி நாள் வந்து ரெண்டு குழந்தையும் தூங்கிட்ட பிறகு வீடு எப்பவுமே வந்து குழந்தைங்க தூங்கின போது ரொம்ப ஒரு மாதிரி கிளம்சியா இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம அந்த டே நான் நைட்டெல்லாம் பார்க்க மாட்டேன், சுத்தமா கிளீன் பண்ணி ஹாலை கண்டிப்பா மாப் போடுவேன். ஏன் அப்படின்னா கை குழந்தை வந்து சுத்த ஆரம்பிச்சுட்டான், அவன் எல்லா இடத்துலயும் கை வைப்பான். ஸோ அதனால நம்ம எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்றதுனால ஒரு நாளைக்கு நாலஞ்சு முறைக்கு மேலவே ரொட்டீனா நான் தொடச்சிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் வீடு ஃபுல்லா துடைப்பேன், மீதி டைம் எல்லாம் அவன் எங்கெங்க குறிப்பா போறானோ குறிப்பா ஹால் ஃபுல்லா தொடச்சிக்கிட்டே இருப்பேன். ஸோ நான் கூழ் வந்து முந்தின நாள் காசு வச்சதுனால அடுத்த நாள் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா கூழ் கரைக்க போறோம். ஸோ கூழ் ஊட்ட போறோம் அப்படின்னாலே அது வந்து ரெண்டு நாள் ப்ராசஸ் அப்படின்னே சொல்லலாம். கூழ் காசி இருந்தாதான் அடுத்த நாள் கூழ் ஊற்ற முடியும். ஸோ முன்னாடி நாள் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வீடு எல்லாமே சுத்தமா கிளீன் பண்ணிட்டு மாப்பானை மாப்பானை வந்து காசி கூழ ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கூழ் ஊட்ட போறோம் அப்படின்னா முதல் விஷயம் அப்படின்னாக்க அதுக்கு காம்பினேஷன் காம்பினேஷன் அப்படின்னா முருங்கைக்கீரை கருவாட்டு குழம்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதுக்கு நான் என்னென்ன தேவை அப்படின்னா மொச்சை அந்த மாதிரி எதெல்லாம் ஊற வைக்கணுமோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு சுத்தமா வீடியும் கிளீன் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில எழுந்தோமா நம்ம சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து நான் முன்னாடி நாளே கம்ப்ளீட் பண்ணேங்க.
குழந்தைங்க இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையுமே முன்னாடி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் கொஞ்சம் சீக்கிரமா சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்றதான் என்னுடைய ஐடியா. ஏன்னா நம்ம வந்து டிலே பண்ண டிலே பண்ண குழந்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா ரெண்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னாலே இயல்பா ஒரு டூ ஹவர்ஸ் தேவைப்படும் ஒரு ஒரு வேலைக்குமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேனேஜ் பண்ணோம் அப்படின்றதுனால நான் சாட்டர்டேவே வந்து ஃபுல்லா fifty to seventy percentage of ஒர்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். காலையில எழுந்த உடனே நான் குளிச்சுட்டு என்னென்ன ஒர்க் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே, அதாவது கருவாட்டு குழம்பு காசுறது, முருங்கைக்கீரை முன்னாடி பறிச்சு வச்சிருக்கிறதுனால அது பண்றது, அது மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைங்க வந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே ஒன் பை ஒன்னா மாத்தி குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். சமையல் வேலை வந்து நைன்டி பர்சன்டேஜ் மேல கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதாவது நாங்க வந்து குங்குமம் அப்படின்னா நைட்லயும் போடுவோம், ஒரு ஆறு மணிக்கு மேல. நான் மேக்சிமம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நிறைய பேர் காலையிலயும் குங்குமம் போட்டுருவாங்க, கூழ் ஊத்தும் போது குங்குமமும் போடுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த வாட்டி கூழ் ஊத்தும் போது குங்குமமும் சேர்த்து போட்டுடலாம், அதாவது நான்வெஜ் படையிலும் போட்டுடலாம் அப்படின்றது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம திரும்ப நைட்டு சாமி கும்பிட்றதுக்காக அதுக்காக ரெடி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ஃபுல் டேவுமே குழந்தைங்களுக்கு ஏதாவது ஊட்டி விடலாம். அதே மாதிரி எனக்கு ஸோ நான் வந்து தோரணம் எல்லாமே வந்து முன்னாடி நாளே வேப்பிலை தோரணம் எல்லாம் கட்டியாச்சு. ஓகேங்களா, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மஞ்சள் குங்குமம் எல்லாமே நான் முன்னாடி நாளே வச்சுட்டேன். அனுப்பி ஆட்டி ஆட்டி காலையில் டிஃபன் ஊட்டி தூங்க வச்சாச்சு. ஸோ ஒரு பெரிய ஒர்க் முடிஞ்சிச்சு. லக்கி வந்து மதியம் தான் தூங்குவார். அதனால சாமி கும்பிட்றதே அவர் முடிச்சுட்டு இருப்பாரு. அவர் வந்து மானிட்டர் பண்றாரு என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் டைம்குள்ள சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கூழ் வந்து கரைக்கிறதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா, கூழுக்கு ஆஹ் நம்ம வழக்கம் போல பச்சை மிளகாலாம் நான் போடலை. பட்டு வெங்காயம், வேர்க்கடலை, தயிர் அதை ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறமா வந்து கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்புனா அதுல வந்து தண்டு கீரை, ஆஹ் எல்லா காயுமே போட்டு, அதாவது முருங்கைக்காய், முள்ளங்கி, அந்த மாதிரி எல்லா காயும், மொச்சை எல்லாமே போட்டு கருவாட்டு குழம்பு. அது வந்து அப்படியே எடுத்து கூழு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி திக்கான ஒரு குழம்பு அந்த மாதிரி செஞ்சுட்டு பொங்க சாதம், பொங்க சாதமும் மீன் குழம்பும் போட்டிருந்தேன்.
கூழ், கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, அப்புறமா மோர் மிளகா. இது வந்து காம்பினேஷன் ஆஃப் மார்னிங் டிஃபனு. மதியத்துக்கு வந்து கும்பசாதம் நாங்கள் என்னென்ன பண்ணோமோ அந்த நான்வெஜ் வந்து மதியத்துக்கு நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றது வச்சுக்கோம். ஸோ கூழ் வந்து எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஃப்ளாட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஏன் ஸோ காலையிலேயே வந்து எல்லாமே பண்ணி பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா மீன் குழம்பு, சாதம், ரசம், அதுக்கப்புறம் வந்து மீன் வறுவல், அந்த மாதிரி எல்லாத்தையுமே நாங்கள் ரெடி பண்ணி இது பண்ணிக்கிட்டோம். காலைல கூழ் மட்டும் இல்லை, கும்பமும் சேர்த்து போட்டுப்போம். எனக்கு வந்து என்னன்னா, நான் வருஷத்துல ஒரு வாட்டி தான் நான்வெஜ் படைப்பேன். அது வந்து நான் எல்லா சாமியும் இருக்கிற இடத்துல பண்ண மாட்டேன். அதனால கொஞ்சம் தள்ளி வச்சு படையல் போட்டுக்கிட்டேன். நான் மேக்சிமம் வந்து இது வந்து ஹாலில் தான் பண்ணுவேன். பட் இப்போ கை குழந்தை இருக்கிறதுனால நம்ம பூஜை ரூம்லயே தள்ளி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பூஜை ரூம்லயே வந்து கூழ் ஊற்றி கும்பம் போட்டு படையல் போட்டுட்டேன். இது வந்து ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நாங்க இப்படிதான் சாமி கும்பிடுவோம். ஸோ அதனால நான் இந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டேன். ஸோ லக்கி சாப்பிட்றாரோ இல்லையோ, எனக்கு நான் சாப்பிட்டே ஆகணும், எனக்கு இலை வேணும், எனக்கு இலை வேணும் அப்படின்னாரு. கடைசியில சும்மா ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டாரு. அவனுக்கு அது சந்தோஷம், ஓகேங்களா. அதே மாதிரி அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்த பிறகு உட்கார்ந்து சாப்பிடும் போது அப்பவும் வந்து எனக்கு வாழை இலை வேணும் அப்படின்னு உட்காந்துட்டு ஒரு வாய் சாப்பிட்டாலும் அந்த குழந்தைங்களோட சேர்ந்து சாப்பிடுறது அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். சரின்ட்டு அவனுக்கு சாமி கும்பிடுறோம் அப்படின்னாக்கு வாழை இலையில சாப்பாடு போடணும் அப்படின்ட்டு நாங்க படையல் வந்து வாழை இலையில நான்வெஜ் போட மாட்டோம், கையிலையில தான் போடுவோம். ஸோ கையிலையில போட்டுருக்கோம். சாமி கும்பிடும்போது லக்கி தூங்கிட்டு, ஹனிபி தூங்கிட்டு இருந்தான். ஸோ அது எங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஆனா சாமி கும்பிட்டு முடிக்கும் போது ஹனிபி கரெக்டா எழுந்துட்டாரு. அதுக்கப்புறமா குழந்தைய கூட்டின்னு வந்து ஆட்டி கேட்டி அந்த டே வந்து ரொம்ப சந்தோஷமாவே போச்சு. நாங்க வந்து இந்த ஆடி மாசம் கூழ் ஊத்தியாச்சுங்க, கும்பமும் போட்டாச்சு. நீங்க எப்படி எல்லாம் பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன பழக்கம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. ஸோ குழந்தைங்களை வச்சுட்டு இந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்றது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் சாமி கும்பிட்டாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஸோ லக்கி வந்து சாப்பிட்றாரோ இல்லையோங்க, அதை வச்சு நல்லா விளையாடினாரு. ஸோ நாங்க பண்ணது அப்படின்னா முட்டை, மோர், மோர் மிளகா, சாப்பாடு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கூழ், பிரியாணி, ஒயிட் ரைஸு, ஆஹ் கும்மா இது பொங்க சாதம், ரசம், அதுக்கப்புறமா மீன் வறுவல், முருங்கைக்கீரை, அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் பண்ணோம். நீங்க கூழ் ஊத்துறதுக்கு என்ன மாதிரியான ஐட்டம் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சிக்கன் பக்கோடா ரெடி பண்ணோம், அதை அப்படியே நிறுத்திட்டோம், அப்புறமா போட்டுக்கலாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. எப்பவும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். ஹனிபியும் வந்துட்டா அவரையும் வச்சு நாங்க சாமி கும்பிட்டாச்சு.